கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால மனுஷனுக்கு கிடைக்கிற நன்மைகளை குறித்து நம்ம தொடர்ந்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வேத புஸ்தகத்தில் திரும்ப திரும்ப வருகிற ஒரு வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 தடவை அது ரிப்பீட் ஆகுது. நீதிமொழிகள் புஸ்தகத்திலேயே 1ஆம் அதிகாரம் 7வது வசனம், 9ஆம் அதிகாரம் 10வது வசனம், திரும்ப 15ஆம் அதிகாரத்தில் 33ஆம் வசனத்தில் கூட கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தை போதிக்கும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகத்தில் 111 10ஆம் வசனத்திலையும் அதே காரியம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி அங்கே வருகிறது. அப்போது கர்த்தருக்கு பயப்படுகிறதுனாலே ஒரு மனுஷன் ஞானத்தினாலே அவன் நிரப்பப்படுகிறான், அதனால போதிக்கப்படுகிறான். இப்போ ஞானம் என்று ஒரு வார்த்தைக்கும் அறிவு என்கிற வார்த்தையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அர்த்தத்தில் வந்தால் கூட ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அறிவு என்பது நாம் உலக பிரகாரமான படிக்கிற படிப்புகள், நம்முடைய அனுபவங்கள், மற்றவர்களுடைய அனுபவங்கள், அதை நாம் பார்க்கிறதை கேட்கிறதை மூலமாக நாம் புரிந்து கொள்ளுகிற, நாம் சேகரிக்கிற அறிவு, நாலேஜ்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஞானம் என்பதற்கு விஸ்டம், அந்த ஞானம் என்பது தேவன் நமக்கு கொடுப்பது. இந்த ஞானம் ஒரு மனிதனுக்குள்ளே வரும் பொழுது தான் அவன் கர்த்தரை புரிந்து கொள்ள முடிகிறது, வேதத்தின் ரகசியங்களை, அந்த வசனங்களின் ஆழங்களை புரிந்து கொள்ள முடிகிறது, கர்த்தர் நம்மை நடத்துகிற பாதைகளினுடைய மகத்துவத்தை உணர முடிகிறது, ஆவியானவர் கர்த்தருடைய அந்த பரலோகத்தோடு கூட நாம் தொடர்பு கொள்ள முடிகிறது. இப்படி பல காரியங்கள் மற்ற மனுஷர்களை நம்ம நிதானிக்க முடியும். அவங்களுடைய நடை, உடை பாவனைகள், அவங்களுடைய காரியங்கள், அவங்களுடைய சிந்தனைகளை நம்ம நிதானிக்க, அவங்களுடைய எல்லா காரியங்களையும் நம்ம நிதானிக்க முடிகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எதிலிருந்து வருகிறது அப்படின்னா கர்த்தர் கொடுக்கிற ஞானம். அப்போ அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் மூலமாக தான் ஒருவன் அந்த ஞானத்தினாலே நிரப்பப்படுகிறான். அதனால தான் வேத புஸ்தகத்தில் அந்த ஞானம் என்கிற அந்த வார்த்தையை குறித்து திரும்ப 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 அது ரிப்பீட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. அதனால நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நடுக்கத்தோடு அவரை நம்ம சேவிப்போம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அதனால் அந்த ஞானத்தினாலே கர்த்தர் நம்மை நிரப்பும்படி நம்ம விட்டு கொடுப்போம். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.